நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்தில் 39 தொகுதிகளுக்கான பங்கீடை முடித்திருக்கின்றோம். எல்லா தலைவர்களோடு 39 தொகுதிகளும் பங்கீடு முடிந்திருக்கிறது. என்று பாரதிய ஜனதா கட்சி நிற்கக்கூடிய 20 தொகுதி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் 20 தொகுதியில் போட்டியிட இருக்கின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னம் மாற்றுக் கட்சி நண்பர்கள் இன்னும் ஒரு 4 தொகுதியில் போட்டியிட இருக்கிறாங்க. ஸோ அந்த 24 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலோடு நம்முடைய தலைவர்கள் என்று புதுடெல்லி செல்ல இருக்கின்றோம். நீங்க எந்த நேரத்தில் கூட எதிர்பார்க்கலாம், நம்முடைய வேட்பாளர் பட்டியலை எந்த நேரமும் கூட எதிர்பார்க்கலாம், சாயந்தரத்திலிருந்து. அதே போல நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய மாண்புமிகு தலைவர்கள் அவர்களுடைய வேட்பாளர்கள் அவங்க அறிவிப்பாங்க. 20 தொகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள், 4 தொகுதி நம்முடைய தாமரை சின்னத்தில் கூட்டணி கட்சியினுடைய நண்பர்கள் இருக்கின்றார்கள். 24 தொகுதிக்கான வேட்பாளர் பட்டியலை எந்த நேரமும் நீங்க எதிர்பார்க்கலாம். 39 தொகுதிக்கான பங்கீடு முடிந்து விட்டது. இது தேசிய கட்சி, ஒரு மாநில தலைவர் இங்கே இருந்து அறிவிப்பது நம்முடைய கட்சியினுடைய வழக்கம் இல்லை. பார்லிமெண்ட்ரி போர்டு அது முறைப்படி அறிவிப்பாங்க. அதற்கான எல்லா டீட்டெயில்ஸும் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். கூட்டணி தலைவர்கள்ட்ட தொலைபேசி மூலமா பேசிட்டோம். சுமூகமாக, திருப்திகரமாக, மகிழ்ச்சியாக எல்லோருக்கும் என்ன வேண்டுமோ எல்லோருக்கும் அது கிடைத்திருக்கு. எல்லோருக்கும் அவங்களுடைய பலம் எங்க நிற்கணும், எல்லோருக்கும் மரியாதையாக அரவணைப்போடு எல்லோரும் வளர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கூட்டணி பங்கீடு முடிந்திருக்கு. எல்லாரும் வளர வேண்டும் என்பது நம்முடைய நோக்கம். யாரையும் நெருக்கி பாரதிய ஜனதா கட்சி வளர விரும்பவில்லை, எல்லோரும் வளர வேண்டும். தமிழகத்துல ஒரு மாற்று அரசியல் வர வேண்டும் என்றால் பல கட்சிகள் இருக்கணும், பல வண்ணங்கள் இருக்கணும், பல சின்னங்கள் இருக்கணும், எல்லா சமுதாயத்திலிருந்தும் தலைவர்கள் இருக்கணும். அப்பதான் மக்களுக்கு நம்பிக்கை வரும். திராவிட அரசியலுக்கு மாறுபட்ட அரசியலை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கும். அதற்கு பெரிய ஒரு பரீட்சை, ஒரு பெரிய ஒரு அடி இந்த காலடி, இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல். பெரிய நம்பிக்கை இருக்கு. தமிழக மக்கள் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழகத்தில் 39 இடத்திலும் மிகப்பெரிய ஆதரவு கொடுப்பார்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதனால் எங்களுடைய கடினமான இந்த வேலை முடிந்திருக்கிறது. கடந்த 3 நாட்களாக பேச்சுவார்த்தையெல்லாம் முடிச்சிருக்கோம். சாயந்தரத்திலிருந்து எப்ப வேண்டுமானாலும் நம்முடைய வேட்பாளர் பட்டியலை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
தமிழ் மாநில காங்கிரஸ் ஓபிஎஸ் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கியிருக்கோம் சார்? தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் ஓபிஎஸ் எத்தனை தொகுதி ஒதுக்கியிருக்கோம்?
ஆனா தமிழ் மாநில காங்கிரஸை பொறுத்தவரை தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க 3 தொகுதியில் நிற்கிறாங்க. அதை தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க அறிவிப்பாங்க, வேட்பாளர்களை அறிவிப்பாங்க. அது நான் அறிவிப்பது முறையாக இருக்காது. அதே நேரத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர் அண்ணன் அவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்த இருக்கிறாங்க. எப்பொழுது வேண்டுமானாலும். அது நான் சொல்வது சரியாக இருக்காது. முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் பத்திரிகையாளர் சந்திப்பு இப்ப நடத்த போறாங்க. அதனால் அதை நான் அறிவிக்கல, அதை அண்ணன் அறிவிப்பாங்க.
இந்த கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் எந்தெந்த
கொஞ்ச நேரத்தில் நீங்க பார்ப்பீங்க மேடம். இப்போ லிஸ்ட்டை ரிலீஸ் பண்ணிடுறோம். பாரதிய ஜனதா கட்சி எங்க நிற்குது, ஓ பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகு, பத்திரிகையாளர் சந்திப்பு நடந்து முடிந்த பிறகு பாரதிய ஜனதா கட்சி எங்க நிற்குது, பாரதிய ஜனதா கட்சி சின்னத்தில் யார் நிற்கிறாங்க, கூட்டணி கட்சி நண்பர்கள் எங்க நிற்கிறாங்க அப்படிங்கிற அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை விரைவில் வெளியிடுறோம்.
ஆனா நேத்து வந்து 16 தொகுதி ஒட்டுமொத்தமாக இதுவரை நேற்று ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இன்னைக்கு நீங்க தமாக சொன்னீங்கன்னா 3 39ல கிட்டத்தட்ட 19 தொகுதி கூட்டணிக்கு போகுது, 20 பாஜக கலந்து. அப்போ ஓபிஎஸ் அணிக்கு என்ன தொகுதி?
இல்லை, அவங்க சொல்லுவாங்க. நான் கண்டிப்பாக அண்ணன் முடிவெடுத்திருக்காங்க, நல்ல முடிவு எடுத்திருக்கிறாங்க. அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவை காலையில் அவங்களுடைய மாவட்ட தலைவர்கள் ராட்டிஃபை பண்ணியிருக்காங்க. நான் சொல்வது தவறாக இருக்கும். எல்லா முடிவுகளையும் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொன்ன பிறகுதான் நான் சொல்லணும். அதனால் பொறுத்திருங்கள். அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு வந்த பிறகு 39 தொகுதிகளுக்கான பட்டியல், அதாவது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி கட்சி யார் அப்படிங்கிற பட்டியலை வெளியிட்டுறோம். எங்களுக்கான 24, 20 எங்களுடைய வேட்பாளர்கள், 4 கூட்டணி கட்சியினுடைய சின்னத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர்களை வேகமாக அறிவிச்சிடறோம். எந்த நேரமும் அது வரலாம். அந்தந்த கட்சி அவங்கந்தந்த வேட்பாளரை வேகமாக அறிவிப்பாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.